கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் சரியாக ரெண்டரை மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் அந்த பின்னாடி அந்த பழைய கூடாரத்தில் இருந்த கொஞ்சம் பாத்திரங்கள், அந்த சமையல் பண்ண டேபிள், அது மாதிரி அந்த எல்லா திங்ஸையும் இந்த பொது வீட்டுக்கு கொண்டு வந்தேன் அன்பானவர்களே. சரிங்களா? இனி அங்கே பாத்திரம் சம்மந்தப்பட்ட எந்த பொருளும் அங்கே இல்லை. அதெல்லாம் கொண்டு வந்து இந்த வீட்டில் செட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி செட் பண் செட் பண்ணேன் அன்பானவர்களே. சரிங்களா? இவ்வளோ நேரம் ஒரு பத்தரை மணிலேருந்து இந்த வேலை தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. பாருங்கள், மேலே ஒரு பரண் செட் பண்ணி அதுக்கு மேலே அந்த திங்ஸ் எல்லாம் தூக்கி வச்சிட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அந்த சமையல் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் செட் பண்ணியிருந்தோம்ல, அந்த டேபிளை பிரித்து எடுத்து அது வந்து நட்டு போல்ட்டு போட்டு முறுக்கி பண்ணுற மாதிரி ஆங்கிள் அதெல்லாம் பிரித்து இந்த மாதிரி மேலே ஒரு செட்டப் பண்ணி இந்த கட்டிலுக்கு மேலே போட்டிருந்த அந்த ப்ளைவுட் அதுக்கு மேலே தூக்கி போட்டு அந்த திங்ஸ் எல்லாமே மேலே தூக்கி வச்சிட்டேன் அன்பானவர்களே. சரிங்களா? இப்போ வீடு முன்னாளைக்கு கொஞ்சம் இப்போ நீட்டாக இருக்கும் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? கர்த்தர் பலன் தந்தார் அன்பானவர்களே. ஒன்றரை மணிக்கு தான் சாப்பிட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. எனக்கு ரொம்ப நாளாக நம்ம இருக்க வீட்டில் வசனம் போடணும், ஃபோட்டோ போடணும் அப்படின்னு ஆசை. அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்து இனி கர்த்தர் ஒரு நல்ல கிறிஸ்துவின் வீட்டை தந்திருக்கிறார். கிறிஸ்துவின் வீடு இது, க்ரைஸ்ட் ஹவுஸ் அன்பானவர்களே. ஆகவே இந்த வீட்டில் எங்கள் அப்பா உடைய ஃபோட்டோ இது அன்பான தெய்வ பிள்ளைகளே. திருக்கோயில் பிச்சை நாடார். எங்கள் அப்பா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஆமாம், எனக்கு வருங்காலத்தில் எந்த விதமான சட்ட சிக்கல்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆவியானவர் எங்கள் அப்பாவுக்கு வெளிப்படுத்தி கொடுத்தாங்களோ என்னவோ தெரியாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேரும் சின்ன பசங்களாக இருக்கும்போதே எங்கள் மூணு பேர் பேரில் ஒரு வீட்டை வாங்கி பத்திரம் போட்டு வச்சுருந்தாங்க அன்பாங்களே. அந்த பத்திரத்தில் எங்கள் அப்பா துரைப்பாண்டி நாடார் மகன் கோயில் பிச்சை நாடார் குமாரர்கள் மைனர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு எங்கள் அண்ணன் பேர், என் பேர், என் தம்பி பேர் ஒரே டாக்குமெண்ட்டில் எங்கள் தாத்தா பேர், எங்கள் அப்பா பேர், எங்கள் மூணு பேர் பேரும் வந்துருச்சு. அன்பானவங்களே, இப்போ கவர்மெண்ட் அதை தான் கேட்குது. நம்ம தாத்தா பேர் முத கொண்டு கேட்குது. அன்பானவங்களே, எங்கள் அப்பா தீர்க்கதரிசி என்னை பொறுத்த வரைக்கும். ஆகவே எங்கள் அப்பாவை மறக்கவே முடியாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? ஐம்பத்தஞ்சு வயசுல இறந்து போயிட்டாங்க. ஆனால் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக டாக்குமெண்ட் படி செய்கிறதுக்கான காரியங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இப்போ நான் அதை அனுபவிக்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தான். ஆமென். Praise the Lord. Thank you Jesus. Hallelujah.